வணக்கம் வியூவர்ஸ். நவீன உலகில் மிக்சி, கிரைண்டர், மாவு மிஷின் என நிமிடத்தில் கை வலிக்காமல் அரைப்பதும் பொடிப்பதும் நமக்கு தெரியும். முன்னோர்கள் பயன்படுத்திய அம்மி, ஆட்டுக்கல், உரல், உலக்கை, கடப்பாரை, திருவை திருவை இயந்திரம் பார்த்திருப்போம். தெலுங்கானா சென்றிருந்த போது ஜட்சர்லா என்னும் ஊரில் இப்படி மின் கடப்பாரை கொண்டு மிளகாய், சாம்பார் பொடி வகைகள், மஞ்சள் கிழங்கு பொடிப்பது இவற்றை பார்த்ததும் இதோ உங்களுக்காக வீடியோ. தந்தையும் மகளும் இதையே தங்கள் அன்றாட பணியாக செய்கிறார்கள். வாழ்த்துவோம் வாங்க. நன்றி.
இது பாருங்க. வணக்கம் வீவர்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தது பாருங்க, மிளகா இடிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப வருஷத்துது, ரொம்ப பழங்காலத்து மாடல். இது வந்து கையிலேயே பண்ணிட்டு இருந்தது போக இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்திருக்கு. எலக்ட்ரிசிட்டிலனே நம்ம முன்னாடி பார்த்தேலோன்னு ரெண்டும் மாற்றி மாற்றி அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு வ மிளகா இடிக்கிறது, சாம்பார் பொடி, ரசப்பொடி இடித்து தரதுன்னு நம்ம கல்லூரலில் இடிக்க க கடப்பாரை வச்சுட்டு இடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க இவங்கெல்லாம். நான் வந்து இங்கே வந்து நான் இங்கே வந்துட்டு தெலுங்கானாவில் மஹபூப் நகர் மாவட்டத்தில் jadcherla அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கேன்.
ఇక్కడ పసుపు పారేస్తారా తాత?
இங்கே என் தம்பி, எங்கள் மாமாலாம் இருக்கிறதுனால இங்கே வந்திருக்கேன். இங்கே எப்போதுமே இந்த மாதிரி இடித்து தான் இவள் வாங்கிப்பா. இப்போ இப்போ தான் மிஷின்லாம் வந்திருக்கு. இது மாதிரி இடித்து வாங்கிப்பா. சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாமே இவள் இடித்து இவாளே சலிச்சும் கொடுத்துருவா நமக்கு. இது மாதிரி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். கடப்பாறையில் இடிக்கிறது பார்த்துருப்போம், இது பார்த்ததில்லை. இது திருப்பியும் உங்களுக்காக ஒரு தடவை அதை வேலை செய்ய வச்சு காமிக்கிறேன். நம்ம மனுஷங்க இடிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. அவள் எவ்வளோ அழகாக பண்ணுறான் பாருங்க. இங்கேயே உட்காந்துட்டு அழகாக பண்ணுறா நமக்காக. இந்த மிஷின் வந்து, இந்த ப்ளூ கலர் மிஷின் வந்து மஞ்சள் மஞ்சள் பொடிக்கிற மிஷின் இது. இவங்க ரெண்டு பேரும் தா அப்பாவும் பொண்ணும் இதே இப்போ பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக எங்களுக்கு பழக்கம். அதனால இவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுண்டு இந்த மாதிரி மிஷின் எப்படி பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்க. இது நம்ம பார்த்துருக்க முடியாது, இங்கே தான் இது மாதிரி இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணிட்டீங்களா? Thank you viewers. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.